ஸ்ரீ பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் ஒவ்வொரு வருஷமும் சனிப்பெயர்ச்சி குரு பயிற்சி கேது பயிற்சி பலன்களை பார்த்துக்கிட்டு வரும் அது மாதிரி இந்த வருஷம் வரப்போகிறது சனிப்பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம் சனிப்பெயிற்சி அப்படின்றது ஒவ்வொரு ஆண்டும் சற்றக்குறைய ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு சனி பகவானவர் ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு மாறக்கூடியது இப்போ இந்த வருஷம் சனி பெயர்ச்சி அப்படின்றது நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் நாலாம் தேதி ஆங்கில தேதி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாலை சற்றரக் அஞ்சு மணி இருபது நிமிஷத்திற்கு சனி பகவானானவர் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து ம கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார் நம்மளோட சனிப்பயிற்சி இந்த சனிப்பயிற்சி அப்படின்றது உண்மையான சனிப்பயிற்சின்னு சொல்லலாமா உண்மையான சனிப்பயிற்சின்னு சொல்லலாம் ஏன் அப்படின்னாக்கா இன்றைய தினம்தான் நம்மளுடைய சனி பகவானுடைய புகழ்பெற்ற ஸ்தலமான திருநள்ளாறில் சனிப்பயிற்சி கொண்டாடுறாங்க அப்ப நம்மளோட பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே திருநள்ளாறை வச்சு தான் நம்மளுடைய சனி பயிற்சி பலன்கள் எல்லாமே சொல்றோம் சனி பகவானுக்குன்னு உண்டான ஸ்தலம் அது நவகிரக ஸ்தலத்துல ஒரு ஸ்தலம் அப்படின்றது சனி பகவானுடைய ஸ்தலம் அப்படின்றது திருநள்ளாறு அங்கே கொண்டாடுற பயிற்சி உண்மையான பயிற்சி அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்ம சொல்கிறோம் ஒரு சில இதில் திருக்கணிதத்தில் மாறுறதுக்கு வாய்ப்புக்கள் உண்டு பட் நம்மளுடைய இதை பொறுத்தளவுக்கு ஜோதிஷ சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு கொண்டாடக்கூடியது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை மார்கழி மாதம் தேதி மாலை அஞ்சு இருபதுக்கு சனிப்பயிற்சி தொடங்குது இந்த சனிப்பயிற்சியில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க இந்த சனிப்பயிற்சி இருக்கிறது அப்படின்றது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையில் இருக்குது சற்றேறக்குறைய கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் வருஷம் மூணு வருஷத்துக்கிட்ட இருக்குது இந்த மூணு வருஷம் இருக்கிறதுக்குள்ளார ரெண்டு பெரிய பயிற்சிகள் இருக்குது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது மெல்ல செல்லும் கிரகங்கள் இருக்கிறதுலேயே ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகுறது சனி பகவான் ஒரு கட்டத்துலேருந்து நூறு கட்டம் மாறுறதுக்கு சற்றக்குறைய ரெண்டரை வருஷத்துலேருந்து மூணு வருஷம் வரைலாம் வருவார் அப்போ இந்த சனிப்பயிற்சி தொடங்குறது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அடுத்த சனிப்பயிற்சி மீனத்துக்கு போகிறது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இதை தவிர இந்த இடைப்பட்ட காலங்களில் பிரகஸ்பதியான குரு பகவான் மாறுறது அப்படின்றது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு ஒரு பயிற்சி அடைகிறார் அடுத்த பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அடைகிறார் இது ஒன்று இதை தவிர அடுத்து மெல்ல செல்லும் கிரகங்கள் இருந்து ராகு கேது பகவான் ராகு கேது பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் சற்ற ஒன்றரை வருஷம் பயிற்சி அடைவார் அப்போ இந்த பயிற்சி அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த சனி சனிப்பயிற்சிக்குள்ளார வர பயிற்சி அப்படின்றது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி ராகு கேது பயிற்சி அடைவார் எப்பொழுதுமே மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு பலன் சொல்லும் பொழுது அதே போல் மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு தான் பலன் சொல்லணும் அதே போல் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பார்வை பலம் உண்டு சனி பகவான் செவ்வாய் பகவானுக்கு குரு பகவானுக்கு ராகு பகவானுக்கு இவங்களுக்கெல்லாம் விசேஷ பார்வைகள் உண்டு அதை வச்சு நாம இந்த சனிப்பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது என்னென்ன நல்ல பலன்கள் என்னென்ன கெடுவலன்கள் என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்றத பார்ப்போமா ரிஷவராசி என்பர்களே உங்களுக்கு இந்த சனிப்பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ரிஷபத்தில் பொறுத்தளவுக்கு கார்த்திகை ரோகிணி மிருகசிஷன் இந்த ஒன்பது பாதங்களை கொண்டது ரிஷபராசி இந்த ஒன்பது பாதங்களை கொண்ட ரிஷபராசியுடைய அதிபதி அப்படின்றது சுக்கர பகவான் எப்பொழுதுமே சுக்கரனுடைய ராசிக்கும் சரி சுக்கரனுடைய நட்சத்திரத்துக்கும் சரி சனி பகவான் யோகரா யோகர் சரி அப்போ யோகர் அப்படிங்கும்போது அவர் நல்லதான் செய்வாரா அப்படின்னாக்க நல்லதாக செய்வார்ன்ற முடிவுக்கு வந்துடலாமா கண்டிப்பாக நல்லது தான் செய்வார்ன்ற முடிவுக்கு வந்துடலாம் சரி இந்த சனிப்பெயர்ச்சி இதுவரையிலும் உங்களுக்கு இருந்த இடம் ஒம்பதாம் இடத்துல இருந்தார் சனி பகவான் ஒம்போதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது சிறப்பாக அப்படின்னா கண்டிப்பாக சிறப்பு இல்லை தான் ஆனாலும் படிப்பு அதாவது ஒன்பது அப்படின்றது உயர்கல்வி மற்றும் தகப்பன் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது அப்போ உங்களுடைய கல்வியில் இந்த கடந்த ரெண்டரை வருஷமாகவே பிரச்சனை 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 பிரச்சனைன்னு இருந்துகிட்டு இருந்துச்சு அந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டமாக அப்படின்னாக்க கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் விலகக்கூடிய காலகட்டங்கள் சரி இவர் எங்கே வராரு அப்படின்னாக்க சனி பகவானை பொறுத்தளவுக்கு மகர ராசியில் அவிட்டு நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துலேருந்து அவிட்டு நட்சத்திரம் மூணாம் பாதம் கும்பராசிக்கு வரார் அவர் மாறக்கூடிய இடத்தோடைய அதிபதியும் அவர்தான் அந்த இடத்தோட உரிமையாளர் மற்றும் அவர் மாறக்கூடிய நட்சத்திரமும் செவ்வாயோடைய நட்சத்திரமான அவிட்டு நட்சத்திரத்துக்கு மாறாரு சரி பெரிய அளவுக்கு பலன்கள் இருக்குமா பெரிய அளவுக்கு கெடுபலங்கள் இருக்குமா பெரிய அளவுக்கு நல்ல பலங்கள் இருக்குமா அப்படின்னு பார்த்தாக்கா ஓரளவுக்கு சராசரியாக ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் சொல்லலாம் ஏன் அப்படின்னாக்க முன்னாடி ஒம்பதாம் இடத்துல இருந்து தகப்பனுக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு இருந்தார் இப்போ பத்தாம் இடத்துல சனி பகவான் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் பத்தாம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம் அப்படிம்போம் என்ன சாமி ஜீவனஸ்தானத்தில் வந்து ஏதாவது குழப்படி பண்ண போகிறாரா தொழிலில் ஏதாவது குழப்படி பண்ண போகிறாரா கண்டிப்பாக வரத்துக்கான வாய்ப்புகள் நூறு சதமானம் உண்டு எப்பொழுதுமே prevention இஸ் பெட்டர் தன் க்யூர் நமக்கு இப்ப பயிற்சி தெரிஞ்சிருச்சு யோகராக இருந்தாலும் சனி பகவானை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் பிரச்சனையே உண்டு பண்ண வாய்ப்புகள் உண்டு அப்ப தொழில என்னென்ன பண்ணக்கூடாது புதுசாக அபிவிருத்தி பண்ணுறத தவிர்க்கணும் சமயம் இந்த காலகட்டங்களில் போன வருஷமே போன ரெண்டரை வருஷமாக பட பாடுபட்டேன் இப்போ எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன் பண்ணினா சிக்கல் வரும்னு சொல்கிறீங்களே கண்டிப்பாக சிக்கல்கள் வர வாய்ப்புகள் உண்டு என்ன விதமான சிக்கல்கள் வர வாய்ப்புகள் உண்டு தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் பிரச்சனைகள் வர வாய்ப்புக்கள் உண்டு தொழிலில் முடக்கம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு கொடுத்தா அந்த கொடுத்த தினத்தில் மக்கள் பூங்களுக்கு கொடுக்குறதுக்கு காலதாமதம் ஏற்பட்டு சங்கடங்களையும் அவமானங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுமா எச்சரிக்கையாக இருக்கணும் சரி அடுத்தது மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார் அவர் யாரோட வீட்டில் இருக்கார் ராகு கேது பகவானுக்கு எப்பொழுதுமே சொந்த வீடு கிடையாது அவங்க யாரோடைய வேலையை செய்வாங்க அப்படின்னா எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டின் அதிபதியோடைய வேலையை செய்வாங்க இப்போ ராகு இருக்கிற இடம் அப்படின்றது பிரகஸ்பதியான குருவோடைய வீட்டில் இருக்கார் அப்போ அவர் குருவுடைய வேலையை செய்யணும் இந்த ராகு அப்படின்றதுக்கு கோதண்ட ராகு குரு வீட்டில் இருந்த ராகு கோதண்ட ராகு அப்படின்னு பேர் அப்போ லாபத்தை தருவார் ஆனால் பிரச்சனைகளை பண்ணி லாபத்தை தருவார் ஆனால் அவரிமிதமான லாபத்தை தருவாரா கண்டிப்பாக அவரிமிதமான லாபத்தை தருவாரா கண்டிப்பாக தருவார் சரி அடுத்தது கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கார் அஞ்சாம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம்னு சொல்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் அஞ்சாம் இடம் அஞ்சாம் இடத்துல ஒரு பாவகிரகமான கிரகமான கேது இருக்கார் அஞ்சாம் இடத்துக்கு உண்டான அதிபதியான புதன் அவர் எட்டாம் இடத்துல இருக்கார் மாதம் பிறக்கும்போது அதாவிட்ட சனிப்பெயர்ச்சி நிகழும்போது அப்போ பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் வலு குறையுதா வலு குறையுது அதே போல் கல்யாணமான தம்பதிகளுக்கு சந்தான பாக்கியம் உண்டாகுமா சந்தான பாக்கியம் உண்டாகும் எப்போ உண்டாகும் அப்படின்னாக்கா இந்த வரக்கூடிய குரு பயிற்சி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டில் இருக்கிற குரு பகவான் ராசிக்கே வரார் ராசிக்கு வந்துட்டு அவர் அஞ்சாம் பார்வையாக பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை பார்க்குறார் அப்போ இந்த கடந்த நாலு மாதம் ஆனதுலேருந்து நாலு மாதம் கொஞ்சம் சந்தான பாக்கியத்துக்கு பிரச்சனை உண்டு இவர் பொறுத்தளவுக்கு ராசிக்கு மாறும் பொழுது அந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ நீண்ட நாட்களாக திருமணமாகி சந்தான பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு விருத்தி கிடைக்குமா இந்த காலகட்டங்களில் விருத்தி கிடைக்கும் அதே போல் பன்னெண்டில் குரு பகவான் இருக்கார் தனக்காரகனான குரு இருக்கிற இடம் பன்னெண்டில் இருக்கார் அப்போ இந்த பன்னெண்டில் இருக்கிறவர் எத்தனை நாள் அங்கே இருப்பார் அப்படின்னாக்க ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் இருப்பார் இந்த காலகட்டங்களில் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு ஏற்படும் வெளியூர் வெளிநாடு பயணம் பண்ண வேண்டிய ஏற்பாடு பண்ணால் படும் அதே போல் வெளியூர் வெளிமாநிலம் புதிய தொழில்கள் தொடங்க வாய்ப்பு கிடைக்கும் ஆனாலும் எச்சரிக்கையாக இருந்து பெரிய அளவுக்கு முதலீடு பண்ணாமல் மூளையை மூலதனமாக வச்சு செய்கின்ற தொழிலை செஞ்சோம் அப்படின்னா தப்பிச்சுக்க முடியுமா தப்பிச்சுக்க முடியும் அடுத்தது இந்த குரு மாறுறது எப்போ அப்படின்னாக்க ஒன்று அஞ்சு மாறுறாரு அப்போ பொழுது கண்டிப்பாக தொழிலில் இருந்த சுணக்கங்கள் தொழிலில் இருந்த போட்டி பொறாமை பொச்செரிப்பு அத்தனையும் தீரக்கூடிய காலகட்டங்களாக தீரக்கூடிய காலகட்டங்களே அதே போல் ராசிக்கு பன்னெண்டில் இருக்கிற குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இன்னொரு இடமான துலாத்தை பார்க்குறார் அப்போ துலாம் ஆறு அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் வேலை ஸ்தானம் அடுத்தது இவங்க பிரச்சனைக்குரியவர்களை அடக்கக்கூடிய ஸ்தானம் எதிரிகளை சமகாரம் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் ஆறாம் இடம் வலுப்படுறதுனால உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம் வலுப்படுறதுனால அந்த ராசியே உங்களுடைய இன் அதிபதியான சுக்கரனுடைய வீடாக இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக வேலை தேடிகிட்டு இருந்த இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் எதிர்பார்த்த வேலை கிடைக்கக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சியாக அப்படின்னா இந்த சனிப்பயிற்சின்னே சொல்லலாம் ரொம்ப நாளாக நான் வேலை தேடிட்டு இருந்தேன் ஜாமி கிடைக்கவே இல்லை எல்லாம் டெம்பரரி வேலையாகவே இருந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பர்மனெண்ட் வேலை அதே போல் சின்னத்திரை திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்க வாய்ப்புகள் உண்டு ரொம்ப நாளாக தொழிலில் முடக்கமாக இருந்துட்டு இருந்தாங்க சின்னத்திரை கலைஞர்கள் வாய்ப்பே கிடைக்கல சாமி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க அவங்களுக்கெல்லாம் இந்த சனிப்பயிற்சி அனுகூலமான சனிப்பயிற்சியாக அனுகூலமான சனிப்பயிற்சி அடுத்தது பன்னெண்டில் இருக்கிற குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான ஒம்போதாம் பார்வையாக உங்களுடைய ஜாதகத்துடைய ராசியுடைய எட்டாம் இடத்தை பார்க்குறார் எட்டாம் இடம் அப்படின்றது மறைவு ஸ்தானம் அடுத்தது பெண்களுக்கு பொறுத்தளவுக்கு ஸ்தானம் அப்படிமோ அப்போ இந்த மாங்கல்ய ஸ்தானமும் மறைவு ஸ்தானமும் வலுப்பெறது சிறப்பாக வலுப்பெறது சிறப்பு நீண்ட நாட்களாக திருமணத்திற்கு ஆணோ பெண்ணோ தேடிகிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கக்கூடியது வாய்ப்புகள் உண்டு நீண்ட நாளாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த ரிஷபராசி என்பர்களுக்கு திருமணத்தில் உண்டான தடையும் தாமதமும் விலகி திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா வாய்ப்புகள் உண்டாகும் சரி அடுத்ததை பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகம் சனி பகவானை பொறுத்தளவுக்கு பார்வை இருக்குது பார்வை அப்படின்றது விசேஷமான பார்வைன்னு ஒன்று உண்டு ஒன்று மூணாம் பார்வை இன்னொன்று ஏழாம் பார்வை இன்னொன்று சனி பகவானுக்கு விசேஷமான பார்வை பத்தாம் பார்வை இப்போ இந்த மாறின சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார் பன்னெண்டாம் இடம்ன்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளுக்கு வீட்டை விட்டு பயணம் செய்யக்கூடிய இடம் அப்படிம்போ அயன சயன போகஸ்தானம் அப்படிமோ அப்போ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணம் செய்யக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு தொடங்கிடுச்சா கண்டிப்பாக தொடங்கிடுச்சு அப்போ அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்யலாமா செய்யலாம் சரி இதுக்கு உண்டான பாஸ்போர்ட் விசா இது எல்லாம் கிடைக்குமா கண்டிப்பாக தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் வரக்கூடிய இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஏற்றமான காலகட்டங்கள் சரி அடுத்தது சனி பகவான் விசேஷமான பார்வை அப்படின்றது நாலாம் இடத்தை பார்க்குறாரு அவருடைய ஏழாம் பார்வையினால் நாலாம் இடம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு வண்டி வாகன மாத்ருஸ்தானம் வண்டி வாகனம் வாங்கணும் ஒன்றும் இல்லை டூ வீலர் வச்சிருந்தவங்க ஃபோர் வீலர் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும் ஃபோர் வீலர் வச்சுருக்கிறவங்க சேடன் போன்ற லேவிஷான வாகனங்கள் அதாவது லக்ஸரியான வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் என்ன ஒன்று ஒன்று அவர் சனி பகவான் பார்க்கறதுனால வண்டி வாகனங்களில் மிக மிக எச்சரிக்கையாக போகிறது சிறப்பாக இருக்குமா எச்சரிக்கையாக போகிறது சிறப்பாக இருக்கும் ஏன் அப்படின்னாக்க அவருடைய பார்வைப்படுது சனி பகவானுடைய பார்வையை பொறுத்தளவுக்கு சாணாதிபதி அவரே பார்க்குறாரு ஆனால் அவர் பார்த்த இடமும் பாழா ஆகும் அப்படின்றது ஒரு ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கு அப்ப வண்டி வாகனங்கள்ல எதவா போயிட்டு எதவா வந்தோம்னா பிரச்சனை இல்லை சரி சாமி அதுக்கு அடுத்தது நாலாம் இடம் அப்படின்றது மாத்ருஸ்தானம் அப்படிம்போம் மாத்ருன்னா அம்மா அப்போ மாத்ருஸ்தானத்துக்கு இந்த காலகட்டங்களில் பிரச்சனை உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் என்ன விதமான பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு பார்த்தோம்னாக்க உடல் நலத்தில் கோளாறு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு அடிவயிறு உபாதைகள் வர வாய்ப்புகள் உண்டு மூட்டு ப்ராப்ளங்கள் வர வாய்ப்புகள் உண்டு அஜீரண கோளாறுகள் வர வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய தாயை நல்ல லெவலில் பார்த்துக்குங்க ஒன்று அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்னா கூட உடனடியாக ஆஸ்பத்திரியில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துறது நல்லது ஏன்னா சனி பகவான் பார்த்த இடம் அதை மாதிரி உள்ளது அடுத்தது சனி பகவானை பொறுத்தளவுக்கு பத்தாம் பார்வையாக அவர் எங்கே பார்க்குறாரு அப்படின்னாக்க உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறார் ஏழாம் இடத்துல மாதம் பிறக்கும் பொழுது சனிப்பயிற்சி நடக்கும்பொழுது அங்காரகன் இருக்கார் அங்காரகன் பார்க்குற அங்காரகனுடைய வீட்டை செவ்வாயோடைய வீட்டை பார்க்கறதுனால எச்சரிக்கையாக இருக்கணும் வண்டி வாகனம்லாம் வாங்கியாச்சு நிலம் வாங்கிறதுக்கான வாய்ப்புக்களை இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு கொடுப்பாரா கண்டிப்பாக கொடுப்பார் அப்போ ஆனால் ஒன்றே ஒன்று இடம் வீடு அப்பார்ட்மெண்ட்டு இதெல்லாம் வாங்க கொடுப்பார் ஆனால் ஒரு சின்ன சின்ன லிட்டிகேஷனோடையே கொடுப்பார் ஏன்னா சனி பகவானை பொறுத்தளவுக்கு கொடுப்பதையும் சனி பகவான் கொடுப்பதும் யாரும் தடுக்க முடியாது அதே போல் சனி பகவான் கெடுப்பதையும் தடுக்க முடியாது அப்போ இந்த காலகட்டங்களில் நிலம் வாகனம் பூமி எது வாங்கினாலும் எச்சரிக்கையோடு வாங்கணும் ஒரு சில லிட்டிகேஷன்ஸ் வர வாய்ப்புகள் உண்டு அப்போ அந்த லிட்டிகேஷன் என்ன அப்படின்றத உங்கள்கிட்ட பக்கத்தில் உள்ள வக்கீல்கிட்ட கேட்டுக்கிட்டு ஒன்றுக்கு பத்து முறை கேட்டுக்கிட்டு வாங்கிறது சிறப்பாக இருக்குமா மிக மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஸோ மொத்தத்தில் பொறுத்தளவுக்கு இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த சனிப்பயிற்சி யோகமான சனிப்பெயர்ச்சின்னு சொல்லாமல் கண்டிப்பாக யோகமான சனிப்பெயர்ச்சினே சொல்லலாம் சரி சாமி ஆனாலும் எனக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அந்தரம் சூட்சமத்தில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாக்க அது பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி சாமி அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க பெரிய அளவுக்கு ஒன்றும் பண்ண வேண்டாம் நான் சொல்கிறேன் ஒரு சில இளைய பரிகாரங்கள் அதை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விளக்குமா விலகும் சரி என்ன பண்ணணும் அப்படின்னாக்க தேனி பக்கத்தில் குச்சனூர் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது அந்த குச்சனூரில் சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னிதானம் இருக்குது அந்த சனீஸ்வர பகவானுக்கு போயிட்டு சனி பெயர்ந்தவுடன் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் சனி பயிற்சிக்கு அப்புறம் அங்கே போகணும் அதுக்கு முன்னாடி போகிறத தவிர்ப்பது சிறந்தது போயிட்டு அங்கே உள்ள தாயாருக்கு ஒரு அர்ச்சனை ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை இதை தவிர சனீஸ்வர பகவானுக்கு பொறுத்தளவுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக பிரச்சனைகள்லேருந்து விடுபட முடியுமோ பிரச்சனைகள்லேருந்து விடுபட முடியும் அதாவது எப்படி அப்படின்னாக்க சூரியனை கண்டாச்சுன்னா எப்படி பனி விலகுமோ அதே மாதிரி உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் சரணாகதி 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 யார்கிட்ட ப்ராப்ளம் அவங்கள்ட்டையே சரணாகதி அப்போ சனீஸ்வரனால் ப்ராப்ளம்ன்றதுனால சனீஸ்வர பகவான்கிட்ட சரணாகதி அடைங்க சாமி எனக்கு அவ்வளோ தூரம் போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஏதாவது ஒரு எளிய பரிகாரங்களாக சொல்லுங்களேன் அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு பதினோரு சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகருக்கு அபிஷேக திரவியங்கள் பால் பன்னீர் இளநீர் இதெல்லாம் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தீங்கன்னாலும் வரக்கூடிய பிரச்சனைகளும் அந்த பிரச்சனைகளும் விலகும் சாமி அந்த பதினோரு சங்கடக சதுர்த்தி போகிறது கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்க நான் ஒரு காயத்ரி சொல்கிறேன் அந்த காயத்ரியை டெய்லி காலையில் பிரம்மமுகூர்த்த நேரமான நாலுலேருந்து ஆறுக்குள்ளார குறைஞ்சது எட்டு ட்ரிப்பாக சொல்லணும் ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியார் இதை எட்டு ட்ரிப்பு சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலகமாக விலகும் நான் அந்த என்னோடய வீடியோவில் இந்த கா காகத் தொடர் சனீஸ்வர பகவானோட காயத்ரியை போடுறேன் இதை பண்ணினீங்க அப்படின்னு சொன்னாக்க வந்த பிரச்சனையும் வர பிரச்சனையும் உங்களை விட்டு விலகுமா கண்டிப்பாக விலகும் இதுவரை பொறுமையாக கேட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்